Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சப்பாத்தி அண்ட் சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு குருமா, ஒரு அருமையான சப்பாத்தி. வாங்க செஞ்சு பார்க்கலாம் எப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு உடனே வந்து கரிஞ்சு போயிடாமல் டக்குன்னு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதில் வந்து நான் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே அதிலே ஒன்றா போட்டு அரைச்சிருக்கேன். ஒரே ஒரு நம்பர் வெங்காயம், 3 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். 4 மிளகா போட்டிருக்கேன், பச்சை மிளகா. நல்லா நைஸாக அரைச்சிட்டு நல்லா எண்ணெய் விட்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தண்ணியே இருக்கக்கூடாது, ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அந்த சிக்கனை எடுத்து இதோடு நம்ம ஆட் பண்ணிக்குவோம். சிக்கன் வந்து இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம சிக்கனையும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம மிளகாத்தூளை போடுங்க. போட்டோடனே மிளகாத்தூள் போட வேணாம், கொஞ்சம் வதக்குங்க. வதக்கி நல்லா கொஞ்சம் அந்த தக்காளி இஞ்சி பூண்டோட சாறு வந்து இந்த சிக்கனில் ஏறணும். அதுக்கு பிறகு நம்ம மிளகாத்தூள் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள், இதில் வந்து நான் எல்லா மசாலாவும் போட்டிருக்கேன். அதில் உப்பு போட்டுக்குங்க. அந்த வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளில் வந்து நம்ம மிளகு, ஜீரகம், அஞ்சரை பொட்டி ஜாமான் எல்லாமே அதில் போட்டிருப்போம். நம்ம வீட்டில் அரைக்கிற தூளில். நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகாத்தூள் தனியாக, மல்லித்தூள் தனியாக வச்சுருப்பீங்க. எல்லாமே தனித்தனியாக நீங்கள் ஆட் பண்ணிங்க. இது எங்கள் வீட்டு தூளுங்கிறதுனால நான் எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லா டேஸ்ட்டுமே அதில் இருக்கும். தனியாக நம்ம எதுவுமே போட தேவையில்ல. அதில் மிளகுத்தூள் தனியாக, ஜீரகத்தூள் தனியாக போட தேவையில்ல. சூப்பராக இருக்கும் இது தூளே. இப்போ வந்து நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னாக்கா அதில் உள்ள ஜூஸினஸ்லாம் நல்லா வெளியில் வரும். இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா அந்த எண்ணெய் விட்டு தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே, எம்மியாக நல்லா பார்க்கவே அப்படியே அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரம் நம்ம அதை மூடி வச்சுருவோம். இப்போ திறந்து பார்த்தோம்னாக்கா அப்படியே எண்ணெய் அப்படியே பபுள் பபுளாக அடிக்கும். ஃபஸ்ட்டே நமக்கு எண்ணெய் தெரிஞ்சுது. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தோன்னே இன்னும் நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இது அப்படியே கிரேவியாக வச்சு ஒரு ரைஸ் போட்டு அதோட சேர்த்து பிணைஞ்சி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து சப்பாத்தி கிரேவி தானே செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் குழம்பு பதத்தில் தானே வேணும். அதனால் அதை அப்படியே நான் வந்து குழம்பா மாற்றிக்கணும். இப்போ சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நம்ம தேங்காய் சாந்து மட்டும் ஊற்றினா போதும், வேலை முடிஞ்சிருச்சு. இதை வந்து கிரேவியாக கொஞ்சோண்டு நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். எங்கள் பையனுக்கு கிரேவினா ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே கிரேவி மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்குவேன்.
இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் சாந்து போட போகிறேன். தேங்காய்னா வெறும் தேங்காய் மட்டும் கிடையாது.
2 பீஸ் ஏலக்காய், கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் முந்திரி, ஒரு 4 பீஸ் முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதோட அந்த கிரேவி நல்லா திக்னஸான கிரேவியோட மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளரோ இல்லை 2 டம்ளரோ தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ சப்பாத்தி மாவை போயிட்டு பிணைஞ்சி வச்சுருவோம். இது கொதிக்கிறதுக்குள்ளே சப்பாத்தி மாவையும் கொஞ்சம் பிணைஞ்சி வச்சிடலாம். சப்பாத்தி மாவு வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க எப்படி சாஃப்டாக பிசையிறது என்னென்னு. நான் அதுக்கு சொல்கிறேன் டிப்ஸு. இப்போ வந்து மாவு போட்டோடனே கொஞ்சோண்டு பேக்கிங் பவுடர்னு இருக்கும், கேக் செய்கிற பேக்கிங் பவுடர், அது ஒரு ஸ்பூன் போட்டுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று வந்து ப்ளஸ் இந்த பேக்கிங் பவுடர் இல்லைனா கூட பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் பால், வெது வெதுப்பான வெந்நீர், நம்ம விரல் பொறுக்கிற சூட்டு இருக்கணும், ரொம்ப சூடு இருக்கக்கூடாது. வெது வெதுப்பான வெந்நீரை விட்டு பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. கொஞ்சோண்டு எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றிக்கலாம், நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நல்லா பிணைஞ்சி ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்கும் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், மிருதுவாக இருக்கும். நம்ம பல் இல்லைன்னா கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ பாலும் ஊற்றிருக்கேன் நான். பிணைஞ்சி ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கொஞ்சம் ஊறட்டும். 10 மினிட்ஸ் ஊறினா கூட போதும். இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். மூடி ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கழித்து நம்ம அதை எடுத்து இப்போ இலக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு திருப்பு நம்ம வந்து அதை பரட்டி ஒரு அடி அடிச்சுக்குவோம். அப்போ வந்து எல்லா இடமும் மிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்டிங்காக வந்துடும். திரட்டி உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக தேவையான அளவுக்கு உருட்டி போட்டுக்குங்க. அதை வந்து பரோட்டா மாதிரி நம்ம கோதுமை பரோட்டா மாதிரியும் செஞ்சுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் செஞ்சு போட்டுக்கலாம், மடிச்சும் போட்டுக்கலாம், இல்லை பரோட்டா மாதிரியும் போட்டுக்கலாம். எங்கள் பசங்களுக்கு பரோட்டா ஷேப் பிடிக்கும், அதனால் அதில் செஞ்சுருக்கேன் நான். சூப்பராக கலர்லாம் நல்லாயிருக்கு, கோல்டன் கலரில் வருது பாருங்கள். இதை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகு கருகாக போயிடும். பிள்ளைங்களுக்கு வந்து எப்பயுமே இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருந்தால் ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். குருமா ரெடியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது குருமா. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி குருமாவோட திக்னஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம 2 டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. எங்கள் பையனும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். இப்போ இதை கொண்டு போய் நம்ம எங்கள் பையனுக்கு கொடுப்போம். என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அவனுக்கு கிரேவி பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, கிரேவியும் வச்சுருக்கேன்.
இப்போ என் பையன் சாப்பிட போகிறான். நம்ம என்ன சொல்கிறானுங்கிறத பார்ப்போம். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவர் சூப்பர்னு சொல்லிட்டாரு. Okay friends, bye.